சிவாய திருச்சிற்றம்பலம். வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீலஸ்ரீ குரு வேதானந்த சுவாமிகள் திருவடியே போற்றி போற்றி. என் பெயர் தவமணி. நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் அக்காசாமி கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது ஒரு புக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட தான் நான் வாங்கி பார்த்தேன். அப்போ வந்து சொன்னாங்க, திருப்பி பார்க்கும்பொழுது தான் தெரிஞ்சுது, நமக்கு அருகாமையில் இருக்கிற பாழடைஞ்ச கோயிலை வந்து புதுப்பிக்கிறது நல்லது, புதுசாக கோயில் கட்டுறதோட அப்படின்னு அந்த பதிய அந்த படித்தேன் நான். அப்போ அக்காசாமி கோயிலேருந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டேன். என்னுடைய ஃப்ரெண்டு தான் அவங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு கோயில் இருக்கு, எப்பொழுதும் பூட்டியே இருக்குது அந்த கோவில் அப்படின்னு கேட்டேன். அவங்களும் வந்து அங்கேயும் சிவன் தான் இருக்கிறாங்க, எனக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து பிரதோஷத்துக்கு மறுநாள் வந்து நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டோம். அப்போ வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்தாக்கா ரொம்ப பாழடைஞ்சு போயிட்டு எங்கேயும் செடியும் புதருமா அப்படின்னு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அப்போ ஒரு அம்மா வந்து இந்த கோயிலை சுத்தம் பண்ணிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த அம்மா அழுதுருக்குறாங்க, இந்தமாரி இந்த கோயிலுக்கு வந்து யார் விளக்கத்தையும் ஆள் இல்லையே, பாழடைஞ்சு போயிருக்கே அப்படின்னு அப்போ நினைக்கும் போது அவங்க வந்து பிரதோஷத்தன்னைக்கு முத நாள் வந்து அவங்க அழுதுருக்காங்க. அப்போ மூணு பேர் வந்து அவங்க கழுத்தில் ருத்ராட்ச மாலையை க கழுத்தில் போட்டுட்டு எப்படி நடக்க போகுது பாரு, இந்த கோயிலுடைய எப்படி பிரகாசமாக இருக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் பிரதோஷத்தன்னைக்கு தான் நான் பார்க்குறேன், இந்த வார்த்தைகளை படிக்கிறேன், நமக்கு அருகாமையில் இருக்கிற கோயிலை வந்து புதுப்பிச்சா நல்லது, புதுசாக கோயில் கட்டுறத அப்படின்னு சொல்லும் பொழுது தான் நாங்கள் வந்து பிரதோஷத்தன்னைக்கு மறுநாள் இங்கே வந்து நாங்கள் கேட்குறோம் அந்த அம்மாட்ட. அவங்க சொன்னாங்க, இந்தமாரி நான் அந்த அம்மா அழுதேன் அப்படின்னு. அப்போ அந்த மூணு சித்தர்களும் வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த கோயிலை வந்து நாங்கள் முத முதல்ல தொடங்கும் போது ஒரு நாலஞ்சு பேர் தான் தொடங்கணும். அப்போ தொடங்கும் போது வெறும் ஐம்பது ரூபாயில தான் தொடங்கணும். எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான். தொடங்கும் போது தொடங்கிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பான்னு ஒருத்தங்க, அவருடைய பெயர் கண்ணப்பன், அவங்க வந்து வந்தாங்க இந்த கோயிலுக்கு. வந்தபோது தான் தெரிஞ்சுது இது சித்தர் கோயிலுன்னு. இதுக்கு முன்ன இந்த ஒன்றரை வருஷமும் நாங்கள் வந்து பிரதோஷ பூஜை பண்ணும்போது சிவன் இருக்கிறாரு, முருகர் இருக்கிறாரு, விநாயகர் இருக்கிறாரு, நந்தீஸ்வரர் இருக்கிறாரு, இதை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அப்பா வந்ததுக்கு அப்புறம்தான் தெரியும் இவர் வந்து சித்தர், சித்தர்ன்றதே எங்களுக்கு அப்போ தான் தெரியும். அதுக்கப்புறம் அப்போ தான் தெரிஞ்சுது அப்பா வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது வேதானந்த சுவாமிகளுக்கு வந்து அன்னம் கொண்டு போய் கொடுத்துட்ருக்காருங்கிறது எங்களுக்கு அப்போ தான் தெரியும். அதிலேருந்து கோயிலை புதுப்பிச்சு அந்த ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அப்போது ஒரு கும்பாபிஷேகம் எல்லாரும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கும்பராசி சதய நட்சத்திரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் வந்து எங்களுடைய பணி வந்து இறைவன் கொடுத்த பணி எங்களுக்கு. இதில் விசேஷம் என்னன்னா, யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்களோ அத்தனையும் ஐயா வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. எங்கள் எல்லாருக்கும் அவர் தான் அப்பா, நாங்கள் எல்லாம் குழந்தைகள் தான். இதில் வந்து எங்களுக்கு மகளிருக்கும் சரிதான், அனைவருக்கும் ஜென்ஸு மகளிர் அப்படின்லாம் இல்லைங்கய்யா, எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் அவருடைய பிள்ளைங்க தான், எல்லாரும் தொடர்ந்து செய்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து அவருடைய அருகாமையில் இருந்து பூஜை செய்கிற பாக்கியம் கிடச்சதுனால ஒரு சிவராத்திரியும் போது அவர் சுவாசிக்கிறத நான் வந்து உணர்ந்தேன். அதே மாதிரி எனக்கு கால் முடியாமல் போயிட்டு நான் சாவியை கொடுத்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அன்னைக்கு நைட்டே வந்து என் காலை பிடிச்சி எனக்கு வந்து குணமாக்கி மறுபடியும் என் ஐயா வந்து அவருக்கு பூஜை செய்கிற பாக்கியத்தை கொடுத்தாரு. இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஏழாந்தேதி கும்பாபிஷேகம் முடிஞ்சு எட்டாம் தேதி மண்டல அபிஷேகம் முடிஞ்சிட்டு போய் நைட்டு படுக்கிறேன். இந்த ரூபத்திலேருந்து எழுந்திரிச்சு வந்து என் கழுத்தில் மாலையை போட்டு பிடிச்சி கையை பிடிச்சி கூட்டு போகிறாரு. இதுதாங்க எனக்கு நடந்தது.
வணக்கம். என்னுடைய பெயர் கே கண்ணப்பன். நான் pondicherry முத்தியால்பேட்டையை சேர்ந்த பூர்வீகவாசி. இந்த கோயில் வேதானந்த சுவாமிகள் என்கிற கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஜீவபீடமாக அமைக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் என்னுடைய வயது இருபத்தி ரெண்டு தான். ஆனால் சரியான முறையில் இந்த கோயில் எனக்கு என்னுடைய பார்வையில் படவில்லை. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது ஐயாவுடைய ஜீவ சமயம் அமைக்கப்பட்ட பிறகு அவருடைய சீடர்களும் இங்கே அமைக்கப்பட்டது. முதல் சீடராக கருதப்படும் கங்காதர சுவாமிகள் தன்னுடைய எதிரியில் அமைத்து கொண்டார். இரண்டாவது சீடராக தண்டபாணி சுவாமிகளும், மூன்றாவது சீடராக முத்துக்குமாரசாமி அவர்களையும் அமைத்து கொண்டு இந்த கோயில் உருவானது. இது படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கும் போதில் இரண்டாயிரத்தி ஆறில் நான் இக்கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது இங்கே ஏற்கனவே தவமணி அம்மாள் என்பவர்கள் அவருடைய அவருடைய குழுவினரும் இங்கே பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களோடு நான் பயணிக்க ஆரம்பித்தேன். கார்த்திகை கார்த்திகை மாதத்தில் வந்து இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சோமவாரத்தன்று ஒரு ஆயிரத்தி எட்டு சுட்டு, இந்த ஆயிரத்தி எட்டு சுட்டுன்றது வந்து ஒரே சமயத்தை சுற்றணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சோமவாரம் சோமவாரம் ஒரு நூறு சுற்று, நூற்றி ஐம்பது சுற்று, இரநூறு சுற்று, இல்லை பிற நாளில் கொஞ்சம் சுற்று, இப்படி சொல்லி ஆயிரத்தி எட்டு நிறைவேற்றி வச்சுருந்தால் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள், அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, சொத்து தகராறோ, இல்லை குடும்ப தகராறு குடும்ப தகராறோ, கணவன் மனைவி தகராறோ, இல்லை ஒரு கல்யாண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கல்வி தடை எல்லாமே தீர்ந்து இருக்கும் தீர்ந்து இருக்குது தீர்ந்து இருக்குது தீர்ந்து இருக்குதுன்னு நாங்கள் எங்கள் கண் கூட பார்த்துருக்குறோங்க. அதுலேயும் வந்து அந்த பக்தர்கள் எங்கிட்டையும் சொல்லுவாங்க, அம்மா நான் வந்து எங்களை சுற்றினா எங்களுக்கு நல்லபடியாக ஆகிப்போச்சு என்று சொல்லி எங்கள் கோயிலுக்கு சில உதவிகளை செய்வாங்க.
வேதானந்த சுவாமிகள், வேலாயுத சுவாமிகள் அவர் வந்து திருமருகல், அதாவது காரைக்கால்லேருந்து நன்னிலம் போகிற வழியில் இருக்கிறது வந்து திருமருகல். அந்த ஊரில் தான் ஐயா வந்து ப பிறந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து தாண்டவராய சுவாமிகள். தாண்டவராய சுவாமிகள் இயற்றின கைவல்ய நவநீதத்தை ஏற்றினவரும் தாண்டவராய சுவாமிகள் தான். அவருடைய பெயரை தான் அம்மா அப்பா வந்து இவருக்கு இயற்பெயராக தாண்டவராய சுவாமிகள்னு வச்சது. திருமருகல்லேருந்து வேதானந்த ஐயா வந்து அப்போ இயற்பெயர் தாண்டவராய சுவாமிகள் தான். பாண்டிச்சேரிக்கு வந்த பிறகு தான் அவர் வந்து கடை வச்சுருந்தார். இங்கே சாமியார் கடைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லார் கூடயும் அடியார்கள் கூட எல்லாம் கூடும்போது தான் அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம நோக்கம், இறைவனுடைய நோக்கம் இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அரவிந்தர் வீதியில் ஒரு மடம் இருக்குது. அந்த மடத்தில் தங்கி வேத பாடங்களை நடத்திக்கிட்டு வந்தார். வேத பாடங்கள் நடத்தும்போது தான் அவருடைய குரு வந்து இவருக்கு வேலாயுத பட்டம் அப்படிங்கிறத கொடுத்தாரு. அவர் வந்து மாயவரத்துக்கு திருமருகலுக்கு திரும்பி போகணும், அங்கே திருமருகல் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக போனார். ட்ரெயின் ஏறி போகும்பொழுதே அவருக்கு வந்து மாயவரத்துக்கிட்ட வரும்பொழுதே அவர் உணர்ந்துட்டார், நமக்கு வந்து ஐயா அழைப்பு கொடுத்துட்டாங்க, இறைவன் அழைப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்ச பிறகு மறுபடியும் திரும்பி புதுவைக்கே வந்து இங்கே வந்து மடத்தில் தங்கி இருக்கும்போது அப்படியே அமர்ந்து இந்த டைம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லி புரட்டாசி மாதம் திங்கட்கிழமை அன்று அசுபதி நட்சத்திரத்தில் மதியானம் மூணு மணி அளவில் அவர் வந்து அப்படியே உக்காந்துட்டார். அப்பயே அவரை வந்து எடுத்துகிட்டு வந்து பல்லக்கில் ஜோடித்து வரும்போது எல்லாரும் சுவாமிக்கு தீபாதனை கொடுத்து இந்த இந்த இடத்துல முத்துக்குமார சுவாமிகள் தோட்டத்தில் வந்து இங்கே வந்து ஐயாவை வந்து ஜீவ சமாதி ஆக்கிட்டாங்க.
ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவாரத்தன்று திருவாசகம், தேவாரம் திருவாசகம் படித்த படிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று வேல்மாறல், கந்த திருப்புகழ், கந்தர் சஷ்டி இவைகள் படித்து வாசித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெரிய புராணம் நிகழ்ச்சி நடைபெறும். வியாழக்கிழமை சித்தர்கள் வழிபாடு, வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி, சனி ஞாயிறு தேவாரம் திருவாசகம். வேதானந்த சுவாமிகளுக்கு ஒவ்வொரு புரட்டாசி மாதம் அசுபதி நட்சத்திரம் என்று குரு பூஜை சிறப்பாக நடைபெறும். குரு பூஜை அன்று சிறப்பு வழிபாடுகள், கலை நிகழ்ச்சிகள் யாவும் உண்டு.
அடுத்து கங்காதர சுவாமிகள். கங்காதர சுவாமிகளுக்கு சித்திரை மாதம் புரட்டாதி நட்சத்திரம் அன்று சிறப்பு பூஜை நடத்தி வழிபாடு செய்யப்படும். தண்டபாணி சுவாமிகளுக்கு டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று சிறப்பாக வழிபாடு நடத்தப்படும். அவருடைய வழிபாட்டு அவருடைய பிள்ளைகளே அவருடைய குடும்பத்தினர் கலந்து கொண்டு சிறப்பு நடத்தி தராங்க.
இந்த கோயிலில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேத பாடங்கள் ஐயா வந்து சொல்லி கொடுத்ததுனால வேத பாடங்கள் படிக்கிறதுக்கும் பிள்ளைகளுடைய கல்விக்கும் ஐயா கிட்ட வந்து வேண்டிட்டு ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்கனாலே அவங்களுக்கு வந்து கட்டாயமாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க. எந்தெந்த பிள்ளைங்க படிக்கலைன்னா கூட அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல அறிவுரையும் கொடுத்து எல்லாருமே நல்ல விதமாக செஞ்சு கொடுக்குறாரு ஐயா. இந்த கோயிலில் வந்து என்ன ஒரு சிறப்புனா அந்த பரிகாரம் அது இதெல்லாம் கிடையாதுங்க ஐயா. விளக்கு ஏற்றிட்டு போயிட்டு வேண்டிட்டு வந்தாங்கனாலே அவங்க எல்லாருக்கும் எல்லா விதமும் நடக்குது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சுமங்கலி அமங்கலின்ற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க ஐயா. பெண்கள் அவ்வளோதான், பெண்கள் ஆண்கள் இதுதான். இவங்க வந்து சுமங்கலி, இவங்க இதை தான் செய்யணும் அப்படின்ற அந்த அந்த வார்த்தைக்கே இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த இடமே கிடையாதுங்க ஐயா. பெண்கள் தான் எல்லாருமே சமம்தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சமமாக இருந்து தான் இந்த கோயிலை வந்து பூஜிக்கவும் செய்கிறாங்க. நிர்வாகம் பண்ணுறவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க.
கோயிலுடைய சிறப்புகளை பற்றி சொல்ல போகிறோம்னாக்கா, ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இந்த கிணத்துல, இந்த இருக்கிற கிணத்துல வந்து ஒரு நடு சாம அளவில் வந்து சில சமயத்தில் தண்ணீர்லாம் வந்து தானாக ஆடும், ஒரு கலகலன்னு சத்தம் கேட்கும். அப்படி கத்த விழா அதை நாங்கள் ரெண்டு தடவை பார்த்துருக்கோம். மறுதடவை நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து இன்றைக்கி எப்படியும் பார்க்கணும்னு சொல்லி நோக்கத்தோடு அன்றைக்கி எல்லாம் காத்துன்னு இருப்பது அன்றைக்கி கிடைக்காத தரிசனம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமாவாசையில் சில சமயத்தில் வருது. ஐயாவுடைய வந்து நடமாட்டம் இங்கே சில சமயத்தில் வந்து வெறும் மல்வேட்டி, அந்த காலத்தில் மல்வேட்டி கட்டுவாங்க. மல்வேட்டி கட்டினானாக்கா முட்டி கால் கீழே தான் கட்டுவாங்க, மேலே தான் இருக்கும். அது மாதிரி அந்த கால் மட்டும் அந்த மல்வேட்டியோடு தெரியும், உடல் தெரியாது, தலை தெரியாது, ஒரு கால் பாதம் தெரியும், அந்த வேட்டியோட அளவு தெரியும், அப்படி நடந்து போய்க்கிறது தெரியும். இப்படியெல்லாம் நாங்கள் சில சமயத்தில் வந்து தரிசனம் எங்களுக்கு கொடுத்துருக்காருங்க, நாங்கள் பார்த்துருக்குறோம். இது இல்லாமல் கொரோனாவுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாமியோட மேலே வந்து விபூதி தானாகவே வந்து கொட்ட ஆரம்பிச்சது. நிறைய கொட்டிக்கினே இருக்கிறத பார்த்து எங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்தது. சரி, நம்ம வந்து இது மாதிரி கொட்டிக்கினே இருக்குது, ஏதாவது தப்பு தண்டா வந்துட போகுது, நம்ம இதை எடுத்துக்கின்னு போய் மேலே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கின்னு போய் நாங்கள் திருவாரூர் ஆதீனத்தில் வந்து பெரிய சாமியாருக்கு அடுத்து உள்ளவரை போய் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்து சாமி இப்படிலாம் இருக்குது, என்ன செய்யுதுன்னு கேட்டார். இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, இது தேவ ரகசியம், இறைவன் ஏதாவது வராரு, எப்படியோ வராரு, விளையாட்டு போகிறாரு, நீங்கள் அப்படியே விட்டுடுங்க, அது தானாக மறைஞ்சு போயிடுனாரு. அவர் சொல்லிவிட்டு கொஞ்ச நாள் பாஞ்சு நாள் பிற்பாடு அது தானாக மறைஞ்சு போச்சுங்க. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி லேசாக ஒரு தடவை வந்தது. அது நாங்கள் யார்கிட்டையும் சொல்லலை, அதை ம இப்போ கிடையாது, இப்போ மறைஞ்சு போச்சு.
இப்படி சில சிறப்புகள்லாம் இந்த கோயிலில் உண்டுங்க. தேடின்னு போக பார்த்து கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் தேட தானாக கிடைக்க தானாக வருது. சில சமயத்தை கண்கூடாக பார்த்துட்டு ஐயோ இந்த நிகழ்ச்சியை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லாமன்னு சொல்லி பார்த்தா மறுபடியும் நடக்க மாட்டேங்குது. சில சில சமயங்களில் உட்காந்து எங்களோட மனக்குமரெல்லாம் உட்காந்து நாங்கள் பேசின்னு இருப்போம். ஐயோ இன்றைக்கி என்ன யாருமே காலையிலேருந்து பக்தர்கள்லாம் பூ கொண்டு தரல, இந்த சாமிக்கு பூ பூ கூட போட முடியல, என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு பார்த்து சரி நானாவது போய் வாங்கிட்டு வரட்டுமான்னு யோசனை பண்ணுவேன். ஆனால் அந்த சமயம் பார்த்து ஒரு அடியார் வந்து நிறைய பூ எடுத்துன்னு வந்து சாமிக்கு போடுன்னு சொல்லி எத்தனையோ தடவை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் அதேமாரி போட்டு போட்டுருக்குறோம். இதெல்லாம் கண்கூட நடக்கிற நிகழ்ச்சிங்க. இப்படி சில சமயத்தில் வந்து எலக்ட்ரிக் லைட்டு, இந்த ஃபேனு, இந்த ஃபேன் போடுறதுக்கெல்லாம் சில நண்பர்கள்லாம் வந்து நாங்கள் அணுகி பார்த்து யாருமே செய்யலை. ஆனால் நாங்கள் சில சமயத்தில் புழுக்கமாக உட்காந்துருக்க பார்த்து ஒரு நண்பர் வந்து என்னங்க கோயிலுக்கு ஏதாவது தேவையான்னு கேட்டார். என்னங்க தேவை, இப்போ ஒரு ஃபேன் இருந்தால் தான் வேணும்னா. அவர் உடனே போனாருங்க, ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்துட்டு போனார். கொடுத்துட்டு போனவர் மறுபடியும் ஏதாவது நன்றி சொல்லுவோம், அவர்கிட்ட ஏதாவது பேசணும்னு பார்த்தோம்னாக்க இன்னி வரைக்கும் அந்த நண்பர் வரவே இல்லை. இது மாதிரி எண்ணற்ற சம்பவங்கள் சில சமயங்களில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. இந்த குரு பூஜைக்கு இந்த மகா அஷ்டபந்தன் மகா கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வெறும் நூறு ரூபா வச்சுருந்தாங்க இந்த வேலையை ஆரம்பித்தோம். சிதம்பரத்தில் போய் திருப்பணி விநாயகரை வேண்டிக்கின்னு வந்து இங்கே வந்து நாங்கள் முதல் ஒரு பூஜை போட்டோம் சார். பூஜை போட்ட பிற்பாடு உடனே வந்து தண்டபாணீஸ்வருடைய மகன் திரு வேலாயுதன்றவர் எங்களுக்கு ஒரு மூணு லட்சம் ரூபா கொடுத்து உதவி பண்ணார். இந்த கோயிலுக்கு த இந்த நிர்வாகத்துக்கு தலைவர் அவர் தான். ஆனால் அவர் தான் எங்களுக்கு முத முத மூணு லட்சம் ரூபா கொடுத்து உதவி பண்ணாருங்க. அதுக்கடுத்து அதே கோயிலில் ஒரு அடியார் வந்து அரவிந்தன்றவர், அவர் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாரு. இதெல்லாம் கண்மூடி கண்ணு தர்றதெல்லாம் நடந்ததுங்க.
இந்த இடம் வந்து புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை வசந்த நகரில் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்காங்க. அங்கே வந்து அவர்களுடைய சீடர்கள் வந்து முத்துக்குமாரசாமி, கங்காதர சுவாமிகள், தண்டமான சுவாமிகள் மூணு சீடரும் இங்கே தான் இருக்கிறாங்க. பிரதான சீடர்களில் நிறைய பேர் இருந்தாலும் இவங்க மூணு பேரும் ரொம்ப ரொம்ப பிரதான சீடர்கள் இருக்கிறாங்க. இவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாம் வந்து எல்லாம் வந்து குரு பூஜையெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் ஐயாவுடைய குரு பூஜை மக்களும் மக்களும் சிவனடியார்களும் சேர்ந்து தான் நாங்கள் இதை பொதுவாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க ஐயா. கார்த்திகை மாதத்தில் ஆயிரத்தெட்டு சுற்று சுற்றுவாங்க. ஆயிரத்தெட்டு சுற்றிட்டு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு ஆயிரத்தெட்டு சுற்று கோயிலை சுற்றும் பொழுது எந்த கோரிக்கையுமே நடவே நிறைவேற்றி கொடுத்துட்றாங்க. அன்னைக்கு ஆயிரத்தெட்டாவது முடிகிற இதுக்கு சுற்றி சுற்றி முடித்து ஆயிரத்தெட்டு சுற்று முடித்த பிறகு ஐயாவுக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு போயிடுவாங்க. நிச்சயமாக அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறுது.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.